இவ்வளோ பெரிய கலெக்ஷன், இவ்வளோ பெரிய ஒரு க்ரௌட் அல்லு அர்ஜுன் பின்னாடி போகிறத தெலுங்கு சினிமா வட்டாரங்கள் விரும்பலையா அல்லது அரசியல் வட்டாரம் விரும்பலையா?
அதாவது வந்து இதனால எல்லாம் வந்து அரசியல் கூட்டமா மாறிடுமா அப்படி இப்படிங்கிறதெல்லாம் ஹம்பக் சார். இது என்ன சார், எப்படி சார் இவரை சுத்தி பவுன்சஸ் இருக்காங்க, 15 பவுன்சஸ் இருக்காங்க. நீங்க அந்த வீடியோல நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். ஆனா அந்த பப்ளிக்கு யார் பவுன்சஸ் இருக்காங்க? இந்த மாதிரி ஒரு தவறை வந்து ஒரு படிச்ச நடிகர் எந்த நடிகரும் செய்ய மாட்டாரு. அதாவது ஒரு மெச்சூர்டு ஆர்டிஸ்ட் செய்யக்கூடிய வேலையே கிடையாது. இது வரைக்கும் இப்படி ஒரு செயலை யாருமே செஞ்சதில்லை. சினிமாக்காரவங்க நீங்க சம்பளம் வாங்குறீங்க, இன்னைக்கு வந்து ஒரு படத்துல நடிக்கிறீங்க, 2000 கோடி உங்க படம் கலெக்ட் பண்ணுதுங்கிறீங்க, எல்லாரும் லாபம் சம்பாரிச்சு சந்தோஷமா இருக்கிறீங்க. ஒரு ஏழை ரசிகருடைய மனநிலையை நீங்க பார்க்க கூடாது. நீங்க போனதுனாலதான் அந்த அசம்பாவிதம் நடந்துச்சே தவிர இவர் செஞ்ச தப்பு ஒரு குடும்பத்தையே நிக்கா வாங்கிடுச்சு.
இது ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அட்லீஸ்ட் ஒரு நடிகர் வர்றாரு, ஏன் நடிகரை பார்க்க ஓடணும்? இப்போ இந்த ஒரு இன்சிடென்ட் ஆகுது இந்த ரசிகர்கள் திருந்துவாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா?
இந்த ரசிகர்கள் திருந்தவே மாட்டாங்க. இப்போ ஓப்பனா இன்னொரு விஷயமும் சொல்றேன். எப்படி முட்டாள்தனமான செயல் அல்லு அர்ஜுன் இங்க வந்தாரோ அதை விட முட்டாள்தனமான செயல் இந்த ரசிகர்கள் இந்த நடிகர்களை பார்த்து ஓடுறது. பிடிக்கிறாங்களே புஷ்பா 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 அப்படின்னு பின்னாடியே ஓடுறாங்களே, ஏன் பின்னாடி ஓடுறாங்க? பவுன்சர்ஸ் இருக்காங்களே அவங்க ரொம்ப அட்டகாசம் பண்றாங்க சார், பிடிச்சி தள்ளுறாங்க பப்ளிக் எல்லாம். பவுன்சர்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, அவங்க காசு வாங்குறாங்க, அவங்க தலைவன்ட்ட காசு வாங்கிட்டு பிடிச்சி தள்ளுறாங்க பப்ளிக்கை, பிடிச்சி தள்ளுறாங்க. எங்க போய் உழுகுறாங்க, எப்படி போய் உழுகுறாங்கன்னு கூட தெரியாது.
மக்களே அன்பு வணக்கம். எனக்கு நம்மளோட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
நாடே பத்திக்கிட்டு எரியுது. ஐ மீன் நாடாளுமன்ற விவகாரம் இல்லை, நான் அந்த பேச வேண்டியதெல்லாம் அவ்வளோ இருக்குது. பட் நம்ம இருந்தாலும் நீங்கள் சினிமா தயாரிப்பாளர், சினிமா துறை, ஆமாம் சினிமா துறை அந்த அடித்தடி இல்லை, இது வேறு அடித்தடி, சினிமா சம்மந்தப்பட்ட ஒன்று.
நான் ஆரம்பிக்கும் போது அப்படி தானே ஆரம்பிக்கணும். அப்போதானே விறுவிறுப்பாக இருக்கும் கண்டென்ட்டு.
புஷ்பா படம் வந்து வந்து இந்தியா முழுக்க வைரலாகி வேர்ல்டு முழுக்க மிகப்பெரிய அளவில் பாக்ஸ் ஆஃபீஸில் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. pushpa2 கிட்டத்தட்ட 1500 கோடி தாண்டி 2000 கோடிட்ட நெருங்கிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய கலெக்ஷன், இவ்வளோ பெரிய ஒரு க்ரௌட் அல்லு அர்ஜுன் பின்னாடி போகிறத தெலுங்கு வட்டாரங்கள், சினிமா வட்டாரங்கள் விரும்பலையா அல்லது அரசியல் வட்டாரம் விரும்பலையா, யார் விரும்பலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. என்ன காரணம்னா நமக்கு நடந்த விபத்துக்கெல்லாம் மக்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இதில் யார் மீது தவறு? அல்லு அர்ஜுன் மீது முழு தவறா, அல்லது இன்ஃபார்ம் பண்ணி அவங்க ப்ரொடக்ஷன் தரலங்கிறது இவர்கள் தரப்பா, அல்லது வந்தவர்கள் தரப்பா அப்படின்னு பார்த்தா இப்போ அரசியல் பூதாகரமாக மாறி இருக்குது. சட்டமன்றத்தில் பேசுகிற அளவுக்கு பெரிதளவில் எதிரொலிச்சிருக்கு. எப்படி பார்க்குறீங்க ஃபர்ஸ்ட்?
யானை வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா, தான் தலையில் தானே மண்ணை தூக்கி போட்டுக்கும், அப்படியே தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அல்லு அர்ஜுன் என்ன பண்ணிட்டாரு, இந்த படத்துக்கு போய் க்ரௌடில் வந்து மாஸ்க் காட்டி அவர் தலையிலே அவர் மண்ணை தூக்கி போட்டுக்கிட்டார். பயங்கரமான படம் அந்த pushpa2, புஷ்பா 1 ஏகப்பட்ட வரவேற்பு. அந்த பாட்டு ஊ சொல்றியா ஊ சொல்றியா அந்த பாட்டு அது இதுன்னு பயங்கரம். அவர் வந்து எப்படி சொல்கிறது, அவர் மாச ஹீரோவாக மாறிட்டார். இன்னைக்கு வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, அதாவது இந்தியா முழுதாக கவனிக்கப்படுற ஒரு நடிகராக அல்லு அர்ஜுன் மாறிட்டார் இன்னைக்கு. அதுக்கப்புறம் எடுக்கப்படுற pushpa2 எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வருங்கிற பயங்கரமான ஒரு காத்திருப்பு ஆடியன்ஸ் கிட்ட இருந்துச்சு. அன்னைக்கு ரிலீஸு, அதுவும் வந்து அவங்க ஸ்டேட்லேயே வந்து படத்தை வந்து ஹைதராபாத்லேயே போய் சந்தியான ஒரு தேட்ரு ஆல்ரெடி போக வேண்டான்னு நிறைய பேர் எச்சரிக்கை சொல்லியிருக்கிறாங்க. எல்லாத்தையும் மீறி, அதாவது ஒரு மிக எதிர்பார்ப்பு உள்ள படம்னு வச்சுக்கோங்களேன் அந்த pushpa2. அன்னைக்கு ஃபஸ்ட்டு டேவே வந்து அந்த ஷோக்கு போயிருக்கிறாரு. ஒரு கார் மேலே ஓப்பன் காரில் ஏறி கையை காமிச்சிக்கிட்டே போயிட்டுருக்காரு. எல்லா ஆடியன்ஸ் எல்லாம் க்ரௌடுக்கு நடுவில் கார் போகுது. நம்ம அந்த வீடியோஸ் எல்லாம் இப்போ போலீஸ் வெளியிட்டிருக்கிறாங்க, நம்ம பார்க்குறோம். அதாவது எவ்வளோ பெரிய தப்பு சார் இது. அதாவது வந்து இவரை சுற்றி பவுன்சஸ் இருக்காங்க, 15 பவுன்சஸ் இருக்காங்க. நீங்கள் அந்த வீடியோவில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் அந்த பப்ளிக்கு யார் பவுன்சஸ் இருக்காங்க? இந்த மாதிரி ஒரு தவறை வந்து ஒரு படித்த நடிகர் எந்த நடிகரும் செய்ய மாட்டார். அதாவது ஒரு மெச்சூர்டு ஆர்டிஸ்ட் செய்யக்கூடிய வேலையே கிடையாது. இது வரைக்கும் இப்படி ஒரு செயலை யாருமே செஞ்சதில்லை. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரியே கிடையாது. அவர் வாட்டிலும் காரை திறந்து போட்டுட்டு எல்லாத்துலேயும் கையை காமிச்சிட்டு கையை காமிச்சு சிரித்து சந்தோஷமாக போகிறார். ஓகே, நான் என்ன கேட்குறேன், இவர் வந்து இந்த க்ரௌடை இது வரைக்கும் பார்த்ததே இல்லையா? இந்த க்ரௌடை இங்கே போய் தான் என்ஜாய் பண்ணணுமா? இது ஒரு சேடிஸ்ட்டுத்தனமாக இருக்குது. அதாவது கூட்டத்துக்குள்ளே போய் பப்ளிக்கு சஃபரன்ஸ் வர மாதிரி ஒரு விஷயம் செஞ்சால் அது எவ்வளோ பெரிய தப்பு. அந்த தப்பு அது வந்து கூட்டம் தள்ளு முள்ளு ஏற்பட்டு துள்ளி தாவி அங்கிட்டும் இங்கிட்டும் அடித்து பிடிச்சி அங்கே ஒரு அம்மா வந்து கூட்டத்தில் மாட்டிக்கிட்டாங்க. ரேவதிங்கிறவங்க 39 வயசு, அவங்கள வந்து கீழே போட்டு அந்த இதில் மிதி மிதி மிதிக்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட பையன், ஒரு 10 வயசு பையன், அவனும் அதில் மாட்டி இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி மூளைச்சாவு அடைஞ்சிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய வேதனை சார், எவ்வளோ பெரிய வேதனை. நீங்கள் வந்து சினிமாக்காரவங்க, நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, இன்றைக்கி வந்து ஒரு படத்தில் நடிக்கிறீங்க, 2000 கோடி உங்கள் படம் கலெக்ட் பண்ணுதுங்கிறீங்க, எல்லாரும் லாபம் சம்பாரித்து சந்தோஷமாக இருக்கிறீங்க. ஒரு ஏழை ரசிகருடைய மனநிலையை நீங்கள் பார்க்கக்கூடாது. நீங்கள் போனதுனால தான் அந்த அசம்பாவிதம் நடந்துச்சே தவிர நீங்கள் போகலைன்னா அது நடந்திருக்கவே நடந்திருக்காது. எப்படி இப்படி வந்து முன்னறிவிப்பு இல்லாமல் ஒரு கூட்டத்துக்குள்ளே நீங்கள் போவீங்க? நீங்கள் ஒரு மாஸ் ஹீரோ, உங்களுக்கே தெரிய வேண்டாமா இது தப்புன்னு? இது ஒரு பெரிய முட்டாள்தனமான செயல். அல்லு அர்ஜுன் செஞ்சது மிக மிக தவறான செயல், முட்டாள்தனமான செயல். என்ன கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு கூட்டத்துக்குள்ள போய் இப்படி ஒரு அசம்பாவிதத்துக்கு யார் காரணம்? இதெல்லாம் வந்து நடந்து அவர் போய் படம் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. எது வரைக்கும் படம் பார்த்துருக்காருன்னா, லேடி கெட்டப்பில் ஒரு சாங் வந்து பாடுறாரு இல்லையா, அது வரைக்கும் படம் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து இந்த அம்மா வந்து முதல்ல இறந்துடுறாங்க. இந்த பையன் வந்து கிரிட்டிக்கலாக போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. இதெல்லாம் அந்த தகவல்லாம் அவருக்கு சொல்லாமல் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு எப்படி அவருக்கு தெரியாமல் இருக்கும்? அவர் ஒரு ஹீரோ சார், இந்த மாதிரி ஆயிடுச்சு சார், நம்ம கூட்டத்தில் ஒரு அம்மா இறந்துட்டாங்கன்னா அதுக்கு வந்து சிம்பத்தி காமிச்சிருக்கணும்ல. அதாவது வந்து இன்னொரு விஷயம் இருக்குது, அவர் வந்து இதை போய் சொன்னோன்னே அப்போனா படம் கண்டிப்பாக ஹிட்டு அப்படின்னு சொன்னார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது சோசியல் மீடியாவில். ஆனால் அப்படி சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்படி மோசமான ஆளுங்களாம் நம்ம நடிகர்களை பார்க்க முடியாது. அப்படி சொல்லியிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. எந்த ஒரு சராசரி மனிதனும் எந்த ஒரு இதயம் உள்ள மனிதனும் அப்படி ஒரு வார்த்தையை விட்டுருக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி அல்லு அர்ஜுனும் அப்படி சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் அந்த செய்தி வந்து கண்டிப்பாக அவர் காதுக்கு போயிருக்கும். காதுக்கு போனப்போ அவர் என்ன செஞ்சுருக்கணும்? உடனே வெளியில் வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்த்துருக்கணும். என்ன இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சே அப்படிங்கிறதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்கணும். எதுவுமே தெரில. அவர் அடுத்த நாள் காலையில் வரைக்கும் எனக்கு தெரியாது அப்படிங்கிறார். இது எப்படி சார் நம்ப முடியும்? அடுத்த நாள் காலையில் தான் எனக்கு அந்த அம்மா இறந்ததே தெரியும் அப்படிங்கிறார். இதை நம்ப முடியும்? நம்புற மாதிரியா இருக்குது? முடிச்சு போகும்போதும் அதே மாதிரி கையெல்லாம் காமிச்சிட்டு போகிறாரு. அதாவது போலீஸு ஹையர் அஃபிஷியல்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கிளம்பியே ஆகணும்னு சொன்னதுக்கப்புறம் முக்கால்வாசி படத்தில் கிளம்பி போயிருக்காரு. இவர் செஞ்ச தப்பு ஒரு குடும்பத்தையே நிக்கா வாங்கிடுச்சு.
உண்மை சார். இப்போ அல்லு அர்ஜுன் மீது தவறு உள்ளது. இப்போ அவர் முன்னறிவிப்பின்றி வந்திருந்தாலும் அல்லது அவர்கள் சொல்கிற பேச்சை கேட்காம இருந்தாலும் தவறு. இது ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அட்லீஸ்ட் ஒரு நடிகர் வர்றாரு, ஏன் நடிகரை பார்க்க ஓடணும்? இப்போ ஓடுனீங்கன்னா ஒரு கூட்டம், அதாவது நீங்கள் ஒரு லட்டை வச்சுருக்கீங்கன்னா லட்டு மீது ஈ மொய்க்க தான் செய்யும். அதே நீங்கள் அந்த லட்டை மூடி வச்சுட்டீங்கன்னா ஈயெல்லாம் வெளியே ஓடி போயிருங்கிற மாதிரி நடிகர்கள் சேஃபாக பத்திரமா இருக்க வரையும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நடிகர்கள் வந்து ஒரு இனிப்பு பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் இந்த ஈக்களாக இருக்கக்கூடிய ரசிகர்கள் ஏன் அவர்களை தேடி ஓடுறாங்க? இப்போ இந்த ஒரு இன்சிடென்ட் ஆவது இந்த ரசிகர்கள் திருந்துவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இந்த ரசிகர்கள் திருந்தவே மாட்டாங்க. நான் இப்போ ஓப்பனாக இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். எப்படி முட்டாள்தனமான செயல் அல்லு அர்ஜுன் இங்கே வந்தாரோ அதை விட முட்டாள்தனமான செயல் இந்த ரசிகர்கள் இந்த நடிகர்களை பார்த்து ஓடுறது. நடிகர்கள்ட்ட என்ன இருக்குது, நடிகர்கள் பார்த்து ஏன் ஓடுறாங்க? அதாவது வந்து அப்படியே துடிக்கிறாங்களே துடிக்கிறாங்களே, புஷ்பா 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 அப்படின்னு பின்னாடியே ஓடுறாங்களே, ஏன் பின்னாடி ஓடுறீங்க? அவன் ஜீப்பில் ஜாலியாக காரில் சந்தோஷமாக வந்துக்கிட்டு இருக்கான், அப்படி அப்படி கையை காமிக்கிறான். நான் என்ன கேட்குறேன், கையை காமிக்கிறதுக்கு இவர் என்ன செஞ்சிட்டார்? இவர் கையை காமிச்சிட்டே போகிறதுக்கு பப்ளிக் இவர் என்ன செஞ்சிட்டார்? ஒரு நடிகர் சம்பளம் வாங்காமல் நடிப்பார்? அவர் காசு துட்டு வாங்காமல் நடிப்பாரா? என்ன சார் இது நியாயம்? அவர் நடிகரே ஒரு சம்பளம் வாங்குறாரு, அவர் வீட்டில் சந்தோஷமாக ஜூப்ளி ஹில்ஸில் வீடு கட்டி ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க. இவரை மட்டும் இல்லை, எல்லா நடிகரையும் நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் அந்த நடிகர்களை தேடி ஓடுறீங்க? இந்த நடிகர்கள் ஒர்ஷிப் பண்ணுற காலம் எப்போ மாறப்போகுது? மாறவே மாறாது. இந்த பாமர மக்கள் மாதிரி இப்படி பின்னாடியே ஓடுறாங்க. முட்டாள்தனமான செயல் இது. ரசிகர்களுடைய உச்சகட்ட முட்டாள்தன செயல் என்னன்னா இந்த நடிகர்களை பார்த்து ஓடுறது. அவங்க 1000 பவுன்சஸோட வர ஆரம்பிச்சிட்டாங்க சார். தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு 10 பவுன்சர்ஸ், 15 பவுன்சர்ஸ், 20 பவுன்சர்ஸ்லாம் வச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ காசு இருக்குது, வச்சுக்கிறாங்க. இந்த பவுன்சர்ஸையும் நம்ம இந்த அல்லு அர்ஜுன் மேலே நடவடிக்கை எடுத்தது 100% சரி. நடவடிக்கை எடுத்தாதான் பின்வரும் காலத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு கூட்டத்துக்குள்ளே போகக்கூடாதுங்கிறது நடிகர்களுக்கு உரைக்கணும். ஒரு மிளகாவை கொடுத்து கடிக்க வச்சாதான் அந்த காரம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு குடும்பம் அழிஞ்சு போச்சு சார். அவர் வீட்டில் போய் தூங்குவார், என்ன வேணால் பண்ணுவார். நான் குடும்பம் அழிஞ்சு போச்சு. இப்போ பவுன்சர்ஸ் இருக்காங்களே, அவங்க ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்க சார். பிடிச்சி தள்ளுறாங்க பப்ளிக்கெல்லாம். பவுன்சர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க காசு வாங்குறாங்க அவங்க தலைவன்கிட்ட காசு வாங்கிட்டு பிடிச்சி தள்ளுறாங்க பப்ளிக்கை, பிடிச்சி தள்ளுறாங்க. எங்கே போய் உழுகுறாங்க, எப்படி போய் உழுகுறாங்கன்னு கூட தெரியாது.
இல்லை, இப்போ 4 முறை 40 பவுன்சர் நீங்கள் கூட்டிகிட்டு போகணும் சார்.
அந்த அளவுக்கு பிடிச்சி தள்ளுறாங்க.
நடிகரே இருக்கட்டுமே, கூட்டிகிட்டு போகட்டுமே. யாருமே வந்து பக்கத்தில் கூட பார்க்கலன்னா அவங்களே 40 பவுன்சர் வச்சுக்க போகிறது இல்லை. அவங்க பாட்டு நடந்து போட்டுமே.
ம்.
அப்போ இவர்கள் போகும் தானே அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறான்.
ஆமாம்
மேபி அவங்ககிட்ட பணம் இருக்குது, அவங்க 40 பேரை வச்சுக்கிறாங்க, ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாங்க. போகிறது முதல் தவறு ரசிகர்களை தான் சொல்லணும். ரெண்டாவது இவர் செய்தது தவறு. நம்ம அந்த அவர் சைடு போவேன்னா, இப்போ இந்த ரசிகர்கள் இருக்காங்கல்ல, இந்த ரசிகர்கள் கூட்டம் இது போன்று ஓடுது இல்லை, இது அரசியலாகவும் மாறும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் இப்போ இந்த பாதை எப்படி திசை திரும்புதுன்னா, அல்லு அர்ஜுனை ஒரு நடிகர் செஞ்சாட்டு ஒரு விபத்தாயிருச்சு. இப்போ இது போன்று பல நடிகர்கள் கார் ஏற்றி பலரை கொண்டிருக்காங்க. அது டிரைவர் ஓட்டுனதா பல கேஸ் உங்களுக்கே தெரியும், மது போதை.
ஆமாம்
அப்போல்லாம் வந்து அமைதி காக்கும் அரசியல் கட்சிகள் அது விபத்து அப்படி அதை பற்றி பேசக்கூட மாட்டாங்க. ஆனால் இது போன்ற ஒரு விஷயம் வரும்பொழுது அரசியலாகவும் பார்க்குறாங்கல்ல.
ஆமாம்
ஒருவேளை அல்லு அர்ஜுன் பின்னாடி வர இந்த கூட்டம் அரசியலாக மாறும், இங்கே ஒரு விஜய் மாதிரி அங்கே ஒரு அல்லு அர்ஜுன் வந்துருவாரோங்கிற ஒரு தாக்கத்துல தான் ரேவந்த் ரெட்டி அப்படி பேசுறாரா?
ஆமாம், அப்படிதான் பேசுகிறார். அதாவது வந்து இதனால எல்லாம் வந்து அரசியல் கூட்டமாக மாறிடுமா அப்படி இப்படிங்கிறதெல்லாம் ஹம்பக் சார். இது என்ன சார், எப்படி சார் ஒரு தாய் இறந்துருக்கிறாங்க, ஒரு குழந்தை இக்கட்டான மூளைச்சாவுங்கிற நிலைமையில கிட்டத்தட்ட ரொம்ப துர்பாக்கியமான நிலைமையில இருக்குது. அந்த குடும்பமே வந்து சீரழிஞ்சு போச்சு, அந்த குடும்பமே கெட்டு போச்சு. சந்தோஷமாக படத்தை பார்த்து ரசித்து அந்த குடும்பம் வந்து ஒரு பாப்கார்ன் வாங்கி கொடுத்து சாப்பிட்டு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டிய குடும்பம் அன்னைக்கு வந்து இலவு வீடாக மாறிடுச்சு. இது வந்து எவ்வளோ வருந்தத்தகுந்த விஷயம்ன்றதை யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அல்லு அர்ஜுனை வந்து ஒரு அரை நாள் வந்து ஜெயிலில் வச்சுட்டு ரிலீஸ் பண்ணோன்னே இந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரியே போய் அவரை பார்த்துருக்கு. ஏன் பார்த்துருக்கு? எல்லாரும் நடிக்கிறாங்க சார். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தான் அடுத்த படத்துக்கு உனக்கு டேட்ஸ் கொடுப்பாரு, இல்லைன்னா உங்களுக்கு டேட்ஸ் கொடுக்க மாட்டார். நீங்கள் போய் பார்க்கணும். கரு கரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் என்ன, நான் என்ன தியாகம் என்ன நாட்டுக்கு சேவை பண்ணிட்டாரா, இல்லை இராணுவ வீரரை வந்து கார்கில்ல வந்து யாரோ ஒரு இந்தியாவை காப்பாற்றி கொண்டு வந்துட்டாரா, என்ன சேவை செஞ்சார்? இவரை போய் பார்க்கறதுக்கு ஒரு அரை நாள் இவங்களை ஜெயிலில் வச்சாதான் என்னன்றேன். ஒரு குடும்பமே அழிஞ்சு போச்சு, அதை ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? நான் என்ன கேட்குறேன், அந்த குடும்பத்தை யார் போய் பார்த்தீங்க? அந்த வீட்டுக்கு யார் போய் அனுதாபம் பண்ணீங்க? இத்தனை நடிகர்கள், இத்தனை சினிமா இண்டஸ்ட்ரியை போய் அல்லு அர்ஜுனை பார்க்குறீங்களே, ஒரு அரை நாள் ஜெயிலில் வச்சதுக்கு அந்த குடும்பத்தை போய் பார்த்தீங்களா? அந்த கிரிட்டிக்கலாக இருக்கிற அந்த பையனை போய் பார்த்தீங்களா? ஹாஸ்பிட்டலில் என்ன செஞ்சீங்க? யார் என்ன செஞ்சீங்க? ஏதாவது உதவி செஞ்சீங்களா? 25 லட்சம் அவர் கொடுத்துருக்காராம். அந்த 25 லட்சம் அந்த குடும்பத்துக்கு, அந்த தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் ஈடாயிருமா? எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் ஈடாகாது. நீ சம்பாதிக்கிற இந்த படத்தில் சம்பாதிக்கிற 2000 கோடியை கொடுத்தீங்கன்னா கூட அந்த இழப்பு, அந்த மரணம் அதுக்கு ஈடு ஆகவே ஆகாது சார். அதே இது வந்து எல்லாரும் போய் பார்க்கறதுக்கு என்னதான் அவர் விசேஷமாக பண்ணிட்டார், எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் ஊரே போய் இண்டஸ்ட்ரியே போய் பார்த்துருக்கு, விசாரிச்சிருக்கு.
வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு சாவு விழுந்தா கூட இத்தனை கூட்டம் போகாது போல், இவர் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஒன்றும் புரியல. இப்போ நாடு போகிற போக்கு என்னன்னே எனக்கு புரியல. இன்னும் இது இந்த பவுன்சர்ஸ் மேட்டர் நான் சொல்லிட்டு இருந்தேன், அது ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. போன வாரமாக என்னமோ தனுஷ் வந்து ஏர்போர்ட்லேருந்து இறங்கி நடந்து வராரு. கூட வர ஒருத்தர் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டாரு தனுஷை. அந்த பவுன்சர் வந்து அந்த பப்ளிக்கோட ரசிகரோடைய இது ஃபோனை பிடுங்கிடுறாரு. நான் என்ன கேட்குறேன், தனுஷ் யார்? நான் பெரிய அவரா? பெரிய பெரிய இந்த உலகத்திலே இல்லாத ஆள் அவர். உலக இந்த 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 சொசைட்டியில் தானே இருக்கீங்க. நீங்கள் ஏர்போர்ட்டில் நடந்து வரும்போது உங்களை ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறாருன்னா எடுக்கத்தான் செய்வாங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது. கூட்டுறவன், பெருக்கிறவன், ரிக்ஷாக்கார தொழிலாளி, ஆட்டோ தொழிலாளி எல்லாத்துக்குமே செல்ஃபோன் இருக்கே. அப்போ ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுறான், ஒரு ஃபோட்டோ எடுக்கிறான். தூரத்துலேருந்து செல்ஃபி கூட எடுக்கல, தூரத்துலேருந்து தனுஷ் வர்றது ஒரு ஃபோட்டோ எடுக்கிறான். உடனே நீங்கள் போடுவீங்களா? யார் இந்த அதிகாரத்தை இந்த பவுன்சர்ஸ் கொடுத்தா? இந்த நடிகர்களுடைய கைக்கூலியாக இருக்கிற இந்த பவுன்சர்ஸ்க்கு நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி பவுன்சர்ஸையும் ஒரு 10 கேஸ் போட்டு இவங்க மேலேயும் வழக்கு போடணும். நியாயமாக பார்த்தா நடிகர்களோட விட்டுறக்கூடாது, கூட இருக்கிற பவுன்சர்ஸையும் வழக்கு போட்டு உள்ளே பிடிச்சி போடணும்.
இல்லை, இப்போ எனக்கு ஒரு விஷயம் புரியல சார். இப்போ தனுஷ் அவர்கள் இதே மண்ணில் பிறந்து இங்கே வளர்றாரு, ஒரு ஒரு முறையும் பார்க்குறோம். இப்போ கடந்த முறையே அவர் படத்திற்கு வந்தபோது கூட பார்த்துட்டு வேக வேகமாக ஓடி காரில் ஏற்றாரு. ஒரு 2 செகண்ட் இருந்துட்டு போயிருந்தா என்னங்கிற ஒரு சர்ச்சைகள்லாம் வந்தது. ஏன்னா அவர் சுற்று ஒரு பவுன்சர் கூட்டம் இருக்குது. ஒருவேளை இப்போ நீங்கள் அது வந்து ஒரு ஓகே, அந்த ரசிகர்கள் வந்து அங்கே ஒரு தள்ளுமுள்ளு போயிட்டார்.
சார் நீங்கள் நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அவர் ஓடுறாரு, வேக வேகமாக ஓடுறாரு, அதெல்லாம் விட்டுருங்க, அது அவரோட இஷ்டம். ஒரு ஃபோட்டோ எடுத்ததுக்கு அந்த செல்ஃபோனை பிடுங்கிறதுக்கு இந்த பவுன்சருக்கு என்ன உரிமை இருக்குது?
அது அதான் கேட்குறேன். இப்போ நான் அதான் சார், அப்போ அங்கேயாவது தள்ளுமுள்ளு ஏற்பட்டுரும், இங்கே இதில் எந்த பிரச்சனையும் இல்லையே, அப்போ இதை எப்படி பார்க்குறது?
இதாக தான் நான் எப்படி பார்க்குறது எனக்கே தெரியல. அதை எப்படி பார்க்குறதுன்னு தான் நான் கேட்குறேன். இந்த சொசைட்டி இவங்க பண்ணுற அட்டகாசங்களை, அட்ராசிட்டிஸை எப்படி பார்க்குறது?
எனக்கும் இல்லை.
நடிகர்களை நோக்கி நீங்கள் அதாவது வந்து ரசிகர்கள் நடிகர்களை நோக்கி போகிறதுனால தான், நடிகர்களை பூஜை செய்கிறதுனால தான், நடிகர்களை கடவுளாக நினச்சி வணங்குறதுனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் வருது. அவங்களும் நம்மள ஒருத்தவங்க தான் அப்படின்னு கண்டுக்காம போங்க. ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் இப்படியா இருக்குது? ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் எவனையும் எவனையும் கண்டுக்க மாட்டான். அவன் வாட்டிலும் ஒரு பெரிய நடிகை வந்துட்டு இருப்பான், அந்த பக்கம் உட்காந்து காஃபி சாப்பிட்ருப்பான் அவன் லவ்வரோட, இந்த பக்கம் பார்த்து சாப்பிட்டு பார்த்துருப்பாங்க. அவர் வந்திருக்காரு அப்படி இப்படின்னு வேணால் பேசுவாங்களே தவிர உடனே போய் ஈ வைக்கிற மாதிரி மொக்கிறதெல்லாம் அங்கெல்லாம் கிடையாது. இங்கே ஏன் பண்ணுறீங்க? நான் இன்னொன்று கேட்குறேன், பண்ணுற அளவுக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்க? அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். பண்ணுற அளவுக்கு இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? எல்லாருமே நல்ல காசு சம்பாதிக்கிறாங்க, நல்ல கோடிகளை சம்பாத்தியம் பண்ணுறாங்க. எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறது கூட சுவிட்சர்லாந்து, நியூசிலாண்டு அது இதுன்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க, ரஷ்யா, ஆஸ்திரேலியான்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ஏன் இவங்களை கொண்டாடுறீங்க? அவங்க போடுற ஒரு சட்டை என்ன விலை தெரியுமா? பேண்ட் என்ன, அது அவங்க தனிப்பட்ட விஷயம், நான் அதை பற்றி பேச வரல. ஆனால் நீங்கள் மக்கள் எதுவுமே புரிய மாட்டேங்குது. 1 லட்ச ரூபாய்க்கு கூட சட்டை இருக்குது, அதை வாங்கி அவங்க போடுறாங்க.
ஆனால் மக்களுக்கு அது தெரியறதில்ல. மக்களுக்கு விழிப்புணர்வு கிடையாது. அவன் நம்மளோட ஒருத்தன் நினைக்கிறான், நம்மளோட ஒருத்தனா அவன் நம்மளை பார்க்கல. அதுதான் இங்கே முக்கியமான விஷயம்.
பாவம் சார், அட்லியோட ரீல் காலைல தான் சார் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது, அதை பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அட்லியோட ரீல் சத்தியமாக நான் பார்க்கல.
ஆனால் டிஷர்ட் 1,21,000, பேண்ட்டு 87,000, ஷூ 67,000ன்னு போட்டிருந்தாங்க.
ஆமாம், இந்த அட்லியெல்லாம் வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேங்க, அடித்து பேசுகிறேன் நான். அட்லியெல்லாம் இப்படி அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், அதாவது வந்து அட்லியெல்லாம் பயங்கர அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் வந்து அந்த ஒரு என்ன அம்பானியா அந்த கல்யாணத்துக்கு ஜாக்கெட் பின்னாடி எழுதி கொண்டு போகிறாரு. இதெல்லாம் வந்து அதான் சொல்கிறேனுங்க. அதாவது வந்து எந்த ஸ்டேஜ்லையாவது பாருங்கள், என் பொண்டாட்டி விட்டு நான் ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சதே இல்லை, ஒரு செகண்ட் கூட பிரிஞ்சதே இல்லை. உடனே ஷாருக் கான் ஃபோன் பண்ணேன், பிரியா கன்சீவ் அப்படின்னு. ஓ ஆன்னு சந்தோஷப்பட்டார். விட்டுட்டு என்னால் வர முடியாதேன்னு சொன்னேன். பிரியா தான் மனம் தேத்தி அனுப்பிச்சுட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், பொண்டாட்டியை பிரியாத புருஷன் யாருங்க இருக்காங்க? ஒரு நிமிஷம் கூட பொண்டாட்டியை பிரியாமல் எந்த புருஷங்க இருக்கான்? எனக்கு புரியலைங்க. இதெல்லாம் வந்து மேடை ஏறி பேசுகிறாரே, செயற்கையா இல்லை. முதல்ல உண்மை அதுவா சொல்லுங்க. ஒரு நிமிஷம் கூட ஒரு பொண்டாட்டியை பிரியாமல் எந்த புருஷன் இருக்கான்? ஏதாவது ஒரு புருஷனை கொண்டு வந்து இந்த மீடியா முன்னாடி உட்கார வைங்க, நான் ஒத்துக்கிறேன். எப்படியே கட்டி அணைச்சிக்கிட்டே இருப்பானா? என்ன சைலண்ட் ஆயிட்டீங்க?
நீங்கள் கேட்குற ஒரு ஒரு கேள்வியும் என்ன அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களை நோக்கி வச்ச கேள்வி. அப்போ நடிகர்கள் இப்படித்தான் இருக்காங்க, புரிஞ்சுக்கங்க.
ஆமாம்,
அவர்களை நோக்கி ஓடி நீங்கள் பலியாகாதீங்க. பலியானீங்கன்னா நாளைக்கு உங்களை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஒரு நிகழ்வு நடந்துருச்சு, இது போன்ற நிகழ்வு நடக்காமல் இருக்குன்னா நடிகர்கள் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு உரிமை இருக்குது, வெளியே வரலாம். நீங்கள் போகாதீங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போக போகிறாங்க, அவ்வளோதான்.
அந்த அந்த தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி முதல்வர் அறிவிச்சிருக்கிறது நல்ல விஷயம், நான் வரவேற்கிறேன்.
ஆமாம்.
அவர் வந்து ஒரு நடிகர், பெரிய மாஸ் ஹீரோவாக இருந்தால் கூட நான் வந்து கைது பண்ணுவேன், கைது பண்ணியிருக்காரு, அவர் மேலே வழக்கு போட்டிருக்காரு. இதை இதோட விட்டுற மாட்டேன், நிச்சயமாக இதை நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
நடவடிக்கை எடுக்கணும்.
Okay sir.
அவங்கள நியாயமான தண்டனை, அதாவது ஒரு பப்ளிக்கு, ஒரு சாதாரணமான ஒரு பப்ளிக் இதை மாதிரி செஞ்சிருந்தால், இதெல்லாம் இதை மாதிரி இல்லை, ஏதோ ஒரு தப்பு செஞ்சிருந்தால் அதுக்கு என்ன தண்டனை கிடைக்குதோ அந்த தண்டனையை இந்த அல்லு அர்ஜுனுக்கும் வாங்கி கொடுக்கணும்.
Okay. Anyway sir, அந்த நடிகர்களை தொடர்ந்து ஓடும் இந்த ரசிகர் கூட்டத்தை பற்றியும் சொல்லிட்டீங்க. நடிகருடைய மனநிலை தான் அவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு வெளிப்படையான ஒரு உணர்வை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எனிவேஸ், நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
வணக்கம்.